சார், இப்பொழுது திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராமதாஸ் அவர்கள் சந்தித்திட்ட பிறகு பெரும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. இதில் விசிகா ஒரு அதிருப்தியில் இருக்கிற மாதிரி ஒரு கூறப்படுது. இது குறித்து உங்க கருத்து என்ன?
அப்படிலாம் அவங்க யாரும் அதிருப்தியில் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. புரிதல் எந்த அளவிற்கு எடுத்துட்டாங்கன்னு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணிக்கு நீங்கள் வாங்க வராதிங்கன்னு சொல்கிற இடத்துல காங்கிரஸ் பேரியக்கம் இல்லை. அதை முடிவு பண்ணுறது நான் ஒரு முறைக்கு நூறு முறை சொல்லியிருக்கேன். கூட்டணியில் யாராவது சேர்ப்பது என்றாலோ முடிவு பண்ணுறது என்றாலோ எங்களுடைய அகில இந்திய தலைமையும் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவராக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சரும் திருப்பி திருப்பி எத்தனை முறை சொல்கிறது இதை? நாங்கள் எங்கே கூட்டணிக்கு பாமகவை அழைச்சோம், அவங்க எங்கே வந்தாங்க? பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீண்ட நெடிய கால திட்டமாக உங்கள் தலைவர் ராகுல் காந்தி O B C, S C, S T, minority polarisation யூனிட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. உங்கள் கருத்துன்னா அவருடைய கருத்து தான் எங்களுடைய கருத்து. எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டியை இணைக்கிற இடத்துல காங்கிரஸ் பேரியக்கம் இருக்குன்னு சொன்னோம். அப்போது மருத்துவர் வந்தாருன்னா பாமக வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதை முடிவெடுக்க வேண்டியது முதலமைச்சர்னு சொன்னோம். இதில் என்ன தவறு இருக்குது? ரெண்டாவது, இல்லையே அவங்க சேரவே மாட்டாங்களாமா அப்படின்னா எல்லாமே ஒரு காலத்தில் சேர்ந்து தான் ஆகணும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் சேர்ந்து இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். இதில் ஒரு தவறும் கிடையாது. நாங்கள் அழைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, முரண்பாடுகள் இருக்க நீங்கள் ஏன் அழைக்கிறீங்கன்னு சொல்லலாம். நாங்கள் எங்கே காங்கிரஸ் பேரியக்கம் அழைப்பு விடுத்தது? ஏதாவது ஒரு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு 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 சமூக சமூக நீதி அடிப்படையில் பார்வையில் ஒற்றுமையாக நாங்கள் எல்லோரும் இருக்க வேண்டியது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டியை அவங்க யூனிட்டியை நம்ம செய்து நம்ம வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறாரு. அது என்ன தவறு இருக்குது?
ஆனால் இரு
ஒரு நான் அப்படி சொல்லவே இல்லை. சரி, அழைப்பே கொடுக்கல. நாங்கள் ஒரு வேளை அழைப்பு கொடுத்துருந்தாலும் ஏதாவது கட்சியில் சொன்ன இல்லை நாங்கள் நிராகரிக்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதை வந்து கொச்சைப்படுத்துவது தானே சங்கடமாக இருக்குது. அது யாரும் அப்படி பண்ணக்கூடாது. மனிதனே உள்ளவங்களெல்லாம் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இருக்குது. அந்த எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை சில பேர் மூக்கை தொடாமல் இருக்கிற வரைக்கும் அது கண்ணியமாக இருக்கும். மகாத்மா காந்தி எதான் சொன்னார், கையை வீசி நடக்கலாம், நடக்கும் போது அது பிறர் மூக்கை தொடக்கூடாதுன்னு. நாங்கள் எங்கே யாரை அழைச்சிருக்கோம்? யாரையும் அழைக்கலையே. அழைக்கிற இடத்துல ஏன் நாங்கள் இருக்கோம்? என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வழிகாட்டுதெல்லாம் எங்கள் அகில இந்திய தலைமை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி. பல முறை சொல்லிட்டோம், இங்கே இருக்க கூட்டணியில் ஒரு செங்கலை கூட பெருத்து எடுக்க முடியாது, எஃகு கோட்டை போன்ற கூட்டணின்றோம். எங்கே நாங்கள் போய் அழைப்படுத்தோம்? முதலமைச்சர் சொன்னார், இவர் போய் பார்த்தாரு, முதலமைச்சர் சொல்லாமல் இவர் போய் பார்த்துருக்க மாட்டார்னு சில ஊடகங்கள். சில ஊடகங்களில் வந்து காங்கிரஸுடைய தலைமை சொல்லி பார்த்தாருன்னு. என்னை யாரையும் பார்க்கவும் சொல்லலை, பார்க்காதீங்கன்னு சொல்லலை. ஒரு நாற்பது ஆண்டு கால் பரிச்சயமாக ஒரு களத்தில் பணியாற்றிருக்கோம். ஒரு மூத்த தலைவர், அவரை போயிட்டு எண்பத்தி ஏழு வயது ஒரு முதிர்ச்சியான தலைவரை போய் பார்க்குறதுல என்ன தவறு? பார்த்ததே தவறு அப்படின்னா அப்போ இதுதானே பாசிசம், இதுதானே வந்து மனு தர்மம், இதுதானே சனாதானம். பார்த்ததே தவறுனா அது எப்படி பார்க்கக்கூடாது வர அவர்?
ஒரு முதுபெரும் தலைவர் இன்றைக்கி தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே ஒரு சமூக நீதிக்காக போராடுற தலைவர் மருத்துவர் ஐயான்னு சொல்லலாம். அதை என்ன மாற்று கருத்து இருக்கு? மரியாதை நிமித்தமாக பார்த்ததே அரசியலாக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இதுதானே பிரச்சனை.
சார்
ஆனால் புரிஞ்சிக்க வேண்டியவர் புரிஞ்சிட்ருக்கார், தலைவர் புரிஞ்சிட்டார், அவங்க கட்சியோட தலைவர், அவருக்கு ஒரு புரிதல் இருக்குது, எனக்கும் புரிதல் இருக்குது, நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு தான் இருக்கோம். யாரோ போகிற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போய் சங்கடத்தை ஏற்படுத்தணுன்னா அது அவங்களுடைய கவனத்துக்கே விட்டுறேன் நான்.
சார் அதே போல் இந்த சமூக நீதின்றது இந்த ஆட்சியர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு அன்புமணி சொல்லியிருக்காரு. இதை குறித்து உங்க கருத்து சார்?
அவங்க தான் வந்து தலைவர் கலைஞரை எண்பத்தி ஒம்பது வாக்கில் தொண்ணூற்றி ஆறு வாக்கில் அழித்து விழுப்புரத்தில் சமூக நீதி மாநாடுன்னு போட்டு பெரிய மகாராஜா சேர் போட்டு கலைஞரை உட்கார வச்சு அது மஞ்சா துண்டுன்னு சொல்லுவாங்களே அந்த போர்வை, மஞ்சள் போர்வையை போத்தி சமூக நீதி காவலர் நீங்கள் தான், எங்களுக்கு யாரும் இது வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கல, நீங்கள் தான் அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க, மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டியாக அறிவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாராட்டு விழா எடுத்தாங்க. அப்படி சொன்ன நாக்கு இப்போ ஏன் மாற்றி பேசுது? சமூக நீதி காவலர், சமூக நீதி போராளி, சமூக நீதிக்கான ஒரே ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா முத்தமிழர் கலைஞர்னு இவங்க தானே பேசுனாங்க, பாராட்டு விழா வச்சாங்க. நானும் கலந்துட்டேன் அந்த கூட்டத்தில். இன்னும் கண்ணு முன்னாடியே போயிட்டுருக்க மருத்துவர் ஐயா பேசுனதெல்லாம். இப்போ இன்றைக்கி எப்படி மாற்றி பேசுவாங்க?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.